One to one ஆன்மீக நேயர்களுக்கு கண்மணியின் அன்பு வணக்கங்கள். இந்த பரிகார கோவில்கள் அப்படின்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கல்யாணம் ஆகலையா மேட்ரிமோனிலாம் போக வேணாங்க, திருமணஞ்சேரி போனால் போதும். பணம் வேணுமா வேலைக்கெல்லாம் போக வேணாம், திருப்பதி போனால் போதும். உங்களுக்கு தலையெழுத்தே மே மாறணுமா, நீங்கள் வந்து டிகிரிலாம் வாங்காதீங்கங்க, படித்து பெரிய ஆள்லாம் ஆகாதீங்கங்க, திருப்பட்டூர் போங்க, அங்கே பிரம்மன் கோயில் இருக்கும், அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு மாறிடும் அப்படின்னு நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் உண்மைதானா? கோயில்களுக்கு போனால் போதுமா அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை திரு ராஜேந்திரன் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பரிகார கோயில்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அநேகமாக வந்து நான் ரொம்ப வருஷமாகவே இதை கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். அதாவது திருமணம் ஆகலையா திருமணஞ்சேரி போங்க, பணம் வேணுமா திருப்பதி போங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கோயில்களோட பேரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து எப்படி ஒரு பரிகாரம் பண்ணணும்னா இந்த இடத்துக்கு போங்க, சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குறிப்பிட்ட பெயர்களை சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. மக்களும் போயிட்டே தான் இருக்காங்க. அப்படி அந்த கோயில்களுக்கு போனால் அவங்களுக்கான பிரச்சனை தீந்துருமா, உண்மையாகவே பரிகாரம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வேணும் சார்.
அதாவதுமா எப்படின்னா, கோயிலுக்கு போகிறதுனால வந்து நம்ம மனசு வந்து நிறைவடையும் இல்லையா?
ம் ஆமாம்,
ஜென்ரலாக நம்ம சொல்லுவோம், நம்மளுடைய கலாச்சாரப்படி கோயிலில் வீட்டு வாசலில் பெருக்கிட்டு சுத்தப்படுத்திட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு விளக்கு கொளுத்தி வச்சோம்னா, ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வச்சோம்னா நமக்குன்னு மைண்டு ஒரு ஃப்ரீ வருதுல்ல, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது இல்லையா?
பாசிட்டிவ்னஸ் பரவும்.
இது மாதிரி தான் கோயிலுக்கு போகிறதுங்கிறதும். இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோயில்கள் ஒரு இடத்துல சிலையை பிரதிஷ்டை பண்ணி வைக்கும்போது சிலைக்கு கீழே சில எந்திரங்கள் வைப்பாங்க.
ம்
எந்திரங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த மந்திர ஒளிகள் இருக்குல்ல, அதை வந்து பல்வேறு வடிவங்களில் செலுத்தி அந்த இடத்துல வைப்பாங்க.
ம்
அதுக்கு ஒரு பவர் இருக்க தான் செய்யுது.
எந்த கோயிலுக்கு
யாருக்கு என்ன பவர் அப்படின்னு ஐடென்டி பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் கோயிலுக்கு நீங்கள் அனுப்புகிறீங்கன்னா பார்க்கணும். இப்போ சூரியன்னா சந்திரன்னா ஒம்பது கிரகங்கள் இருக்குல்ல, ஒம்பது கிரகங்களுக்கும் தனிப்பட்ட கோயில்கள்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ஒம்பது கிரகங்களும் மற்ற கிரகங்களோட சேரும்போது, இப்போ சூரியனோட எட்டு கிரகம் இருக்குல்ல, சந்திரன் இருக்குது, செவ்வாய் இருக்குது, புதன் இருக்குது, வியாழன் இருக்குது, சுக்கிரன் இருக்குது, சனி இருக்குது, ராகு கேது இருக்குது.
ம்
இந்த மற்ற எட்டு கிரகங்கள் சேரும்போது இந்த கோயிலா, அதுக்கு என்ன சாமி பெயர் வருது, அதுக்கு எந்த இடம் வருது, இப்படி பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அதை சொல்ல முடியும். அதையும் பர்ஃபெக்டாக பார்க்க தெரியணும். அப்புறம் செவ்வாயோட சம்மந்தம், இப்போ நீங்கள் சூரியனோட எட்டு கிரகங்கள் சம்மந்தப்படுதுன்னா சந்திரனோட ஏழு கிரகங்கள் சம்மந்தப்படும், செவ்வாயோட ஆறு, இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு காம்பினேஷன் கிட்டத்தட்ட வரும். அதாவது நான் சொல்கிறது இரண்டு கிரகங்கள் காம்பினேஷன் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தாறு காம்பினேஷன் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கிரகங்கள், நாலு கிரகங்கள், அஞ்சு கிரகங்கள்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய காம்பினேஷன்ஸ் நிறையா இருக்கும். இதை பார்த்து இதுக்கு இந்த கடவுள் தான், இதுக்கு இந்த ஊரு தான், இதுக்கு இந்த சாமி தான் வழிபாடு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு இருபது வருஷம் உங்கள் லைஃப்பை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்.
ம்
நான் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் அவர் கூட இருந்திருக்கேன், ஒரு மகான் கூட இருந்திருக்கேன், ஒரு பெரிய குரு கூட இருந்திருக்கேன். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு ஒரு வழிகாட்டுவாங்க.
சில ஃபார்முலா சொல்லி கொடுப்பாங்கல்ல, ஐநான்கு இருபதுங்கிறது அவங்க சொல்லி கொடுப்பாங்க, பைத்து நான்கு நாற்பதுங்கிறத நம்ம தானே கண்டுபிடிக்கணும்.
நம்ம தான் கண்டு
அந்த ஃபார்முலாவை அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால் நம்ம எடுத்துருவோம்.
ம் ம்.
இப்போது இதுக்கு ஃபார்முலாவே தெரியாமல் சூரியன்னா அவனுக்கு என்ன கேட்டீங்கன்னா அப்பா, அது தவிர நவரவே மாட்டான்.
ம்.
சனின்னா சூரியனோட பிள்ளை, அவ்வளோதான், அதுக்கு மேலே அவனுக்கு தெரியாது. இதே மாதிரி சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா சகோதரன், இப்படி தான் தெரிய பார்ப்பாங்களே தவிர இதை தாண்டி இன்னொன்று இருக்குது உள்ளார.
ம். ம்.
இப்போ ஒரு கிரகத்துக்கு வந்து தானியம் இருக்கிற மாதிரி, உடல் உறுப்பு இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய இருக்கும். அப்படியே கண்டுபிடிச்சி பார்க்கணும். இப்போ உங்களுக்கு ஏன் திருமணம் ஆகலை, உங்களுக்கு மீன்ஸ் வர்றவங்களுக்கு ஏன் திருமணம் ஆகலை அப்படின்னு கண்டுபிடிக்கும்போது அந்த திருமணத்தை தடுக்கக்கூடிய கிரகங்கள், திருமணத்துக்கு தடையாக இருக்கிறது எதுங்கிறத உங்கள் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிக்க தெரியணும்.
ம்.
இதை எப்படி கண்டுபிடிப்பாங்க? நம்ம ஜோசியர்களுக்கு செவ்வாய் தோஷத்தையும் நாகதோஷத்தையும் விட்டால் வேறு எந்த தோஷமும் தெரியாது.
வேற எதுவும்.
செவ்வாய் தோஷங்கிறது ஒரு தோஷமே கிடையாது. இது நம்ம இன்னும் கொஞ்சம் பின்னாடி பேச வேண்டியிருக்கு.
ம்.
செவ்வாய் தோஷம்னே ஒரு தோஷம் கிடையாதுங்கிறது நம்ம குருநாதர் சொல்லி கொடுத்து அதுக்கான விளக்கெல்லாம் நம்ம இன்னொரு பதிவில் சொல்ல போகிறோம். அப்போ இந்த நாகதோஷமும் செவ்வாய் தோஷமும் தீர்ந்துட்டா சரி, செவ்வாய் தோஷத்துக்கு ஏதாவது ஒரு கோயில் போகிறாங்க, நாகதோஷத்துக்கு காளகஸ்தியோ இல்லை திருப்பாம்புரமோ ஏதோ ஒரு ஊர் போயிட்டு வராங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்காமல் இருக்க என்ன பண்ணுறது? அப்போ திருமணம்ங்கிறது வேறு.
ம்.
அப்போ இந்த எல்லா காம்பினேஷன்ஸ், கிரகங்களோட காம்பினேஷன்ஸ், ராசிகளில் எந்த வீடுகளில் இந்த கிரகங்கள்லாம் உட்காருது எப்படின்னு பார்த்து அதை கரெக்டாக ஐடென்டி பண்ணி அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கணும்.
ம்.
இதுக்கு இந்த கோயில் தான் பரிகாரமாக, இல்லை இந்த இடம் தான் பரிகாரமாக, இந்த பொருள் தான் பரிகாரமானு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம். இப்போது கல்யாண சுந்தரேஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், எது வேணாலும் எடுத்துக்கோங்க, ரெண்டும் ஒன்று தானே.
மீனாட்சி. ம்.
மீனாட்சின்னு பேர் வந்து அங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு சுந்தரேஸ்வரர் பேர் தானே வரும்.
ஆமா.
நடராஜர்னு வந்து அங்கே சிவகாமின்னு தானே வரும்.
சிவகாமி.
நெல்லையப்பர்னா காந்திமதின்னு தானே வரும். அப்போது அம்மனுக்கு ஒரு பெயர், சிவனுக்கு ஒரு பெயர். அதே மாதிரி பெருமாளுக்கும் அதே போல தான்.
ம்.
இந்த இந்த ரங்கநாதன்னா ரங்கநாயகி தான் அங்கே.
ம்.
அப்படி தானே ஒரு ஒரு சாமியோட பெயர்கள் இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வரும்போது ஒரு திருமணத்தை, ஒரு ஜாதகத்தில் திருமணத்துக்கு தடையாக என்ன இருக்குது? இப்போது ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஆயிரம் மருத்துவர் இருக்குல்ல, உங்களுக்கு என்ன தேவைன்னு மருந்து, என்ன மருந்து கொடுக்கணும், என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு யார் கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுக்கணும், இசிஜி டெஸ்ட் எடுக்கணும், எல்லாத்தையும் டெஸ்ட் எடுத்து பார்த்தா தானே உங்களுக்கு என்ன ஃபால்ட்டுன்னு தெரியும்.
ம். ம்.
உங்களுக்கு டெஸ்ட்டே எடுத்து பார்க்க தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு இதை வாங்கி சாப்பிடுங்கன்னா மருந்து சரியாகுமா?
அது எப்படி?
அது மாதிரி தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி தான் ஒன்று திருமணஞ்சேரிங்கிறது.
ம்.
சர்வே எடுத்து பாருங்களேன், யார் யார் அர்ச்சனை பண்ணியிருக்காங்க, எல்லோரும் கல்யாணம் ஆயிடுச்சான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிடலாம்.
சிசிடிவி கேமரா கூட செக் பண்ணிக்கோங்க.
இல்லை அவங்களுக்கு தெரியும், திரு ஒரு நாளைக்கு இத்தனை அர்ச்சனை பண்ணுறாங்கல்ல, ஆமாம் போய் தானே பண்ணுறாங்க, இல்லை எத்தனை பேர் வந்துட்டு போகிறாங்கங்கிறது ஒரு அடையாளம் தெரியும் இல்லையா, உத்தேசமாக ஒரு ஒரு விஷயத்தில்.
அர்ச்சனை அர்ச்சனை சீட்டு வாங்கி தானே பண்றோம். எத்தனை சீட்டுகள் போயிருக்கு. கண்டிப்பா. ஆ.
இதில் பார்த்து இவங்கெல்லாம் கல்யாணம் ஆச்சா, ஏன்னா போயிட்டு வந்தவங்களே சொல்லலாம், ஏன்னா இத்தனை தடவை போயிருக்கேன் எனக்கு ஆகலை இல்லை ஆயிருக்குன்னு எது வேணாலும் சொல்லலாம்.
ம். ம்.
ஸோ அது வந்து ஒரு பார்ட், அவ்வளோ தான். ஒருத்தவங்களுக்கு ஒன்று நடந்ததுங்கிறனால எல்லாருக்கும் அதே நடக்காதுல்ல. இப்போது உங்கள் கையில் ரேகை இருக்குது, ஒரு நாலஞ்சு ரேகை மெயின் ரேகை, எல்லாருக்கும் ஒரே அமைப்பு இருக்குமா என்ன?
ம். ம்.
இருக்கவே இருக்காது இல்லையா? ரெட்டை குழந்தைகள், ஒரே ட்வின்ஸ் பிறக்கிற குழந்தைங்க இருக்குல்ல, அதுங்க ஒரே கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா அதுங்களும் வெவ்வேறு வேலைக்கு போகுதில்ல. அது மாதிரி தான் ஒருத்தவங்களுக்கு பயனடைக்கக்கூடிய ஒரு பரிகார கோயில் இன்னொருத்தவங்களும் பரிகாரம் கொடுக்குமான்னு நிச்சயமாக பலன் கொடுக்காது.
ம். கொடுக்க.
ஒரு ஒருத்தவங்களுக்கும் தனி ஜாதகம் தானே, அதை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல முடியும். அப்புறம் திருப்பதி கேட்டிங்க. நீங்கள் நீண்ட காலமாகவே பார்த்தீங்கன்னா திருப்பதிங்கிறது செல்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு கோயிலாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
நமக்கு வந்து ஆன்மீகத்து மேலே வந்து எந்த குறையும் குற்றமும் இல்லை இல்லை அது நமக்கு தேவையில்லை.
கோபமும் இல்லை.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் எல்லாம் இன்றைக்கி நீங்கள் விஷ்ணுன்னு சொல்லலாம், நமக்கு அவர் திருமால் தானே, நமக்கு அவர் திருமால் தானே, நமக்கு முருகன் தானே, நம்மளுடைய முன்னோர் தானே அவர்.
திருமால். ஆமா. ம்.
அப்படி தானே நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
திருப்பதி இன்றைக்கி ஆந்திர மாநிலத்தில் இருந்தாலும் நம்மளோட தமிழ்நாட்டு எல்லை தானே அது.
தமிழ்நாடு எல்லையில இருக்கு.
அதனால் நமக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் வழிபட்ட கடவுள். இன்றைக்கி அதுக்கு வந்து பல்வேறு பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கலாம், சடங்கு சம்பிரதாயங்கள் மாற்றப்பட்டாலும் அவர் நம்முடைய முன்னோர், முல்லை நில கடவுள் அவர். நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம்.
ம்.
அப்போது திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். திருப்பதி பெருமாள் இருக்கார் இல்லையா, நின்ற திருக்கோல பெருமாள், அவர் பேர் வெங்கடாஜலபதி.
ம்.
இதுக்கு என்ன கிரகங்கிறது முதல்ல தெரியணும் உங்களுக்கு.
ம். ம்.
ஸ்ரீரங்கத்தில் சயன திருக்கோலத்தில் இருக்காருல்ல, அவரும் பெருமாள் தான்.
சயனம். ம்.
அவருக்கு என்ன கிரகம்னு தெரியணும். மூணாவது, இந்த திருநீர்மலையில் போனீங்கன்னா நின்ற திருக்கோல பெருமாள், அமர்ந்த திருக்கோல பெருமாள், சயன திருக்கோல பெருமாள்னு மூணு வகையான பெருமாளும் பார்க்கலாம்.
ம்.
இந்த மூணு பெருமாளுக்கும் என்ன வித்தியாசம், இது மூணுத்துக்கும் என்ன கிரகம்னு உங்களுக்கு தெரியணும்.
ம்.
இது தெரிஞ்சால் ஒழிய நீங்கள் திருப்பதிக்கு போனாலும் பணம் கிடைக்காது, ஸ்ரீரங்கத்துக்கு போனாலும் பணம் கிடைக்காது, திருநீர்மலைக்கு போனாலும் பணம் கிடைக்காது.
ம்.
ரெண்டாவது, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, நவக்கிரக மோதிரத்தை எல்லா கிரகங்களுக்குரிய கல்லையும் ஒரே கல்லில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்போது ஒரு கிரகத்துக்கு இப்போ செவ்வாய்க்கு புதன் பகை, குருவுக்கு சுக்கிரன் பகை, சனிக்கு செவ்வாய் பகை, இப்படி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பகை இருக்கும்போது நீங்கள் எந்த பெருமாளை உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு பெருமாளை கும்பிடுவீங்களா, சிவனை கும்பிடுவீங்களா?
ம்.
இதில் கிருஷ்ணர் பெருமாளுக்கு பல அவதாரங்கள் இருக்குல்ல, கிருஷ்ணர் ஒரு அவதாரம், இன்னும் வந்து நரசிம்மர் ஒரு அவதாரம், இந்த மாதிரி பல அவதாரங்கள் இருக்குல்ல.
ஆமா.
இதில் எந்த பெருமாளை பார்க்குறது, அதில் எந்த ஊரில் உள்ள ஒரு ஒரு பெருமாளை பார்க்குறது, இல்லை சிவன்னா எந்த சிவனை பார்க்குறது? கபாலீஸ்வரருக்கு ஒரு கிரக சேர்க்கை இருக்குது, காரணீஸ்வரருக்கு வேறு கிரக சேர்க்கை, மருந்தீஸ்வரருக்கு ஒரு கிரக சேர்க்கை.
ம்.
இப்போ சிவன்னா எல்லாம் சிவன் கோயில்னா சொல்லிடுறோம், மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர்னு சொல்கிறோம்ல, திருவான்மியூரில் மருந்தீஸ்வரர்னு சொல்கிறோம்ல, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு கிரக சேர்க்கை மாறிக்கிட்டே வரும்.
இல்ல. பெயர்கள் தனித்தனி பெயர்கள்.
அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் வராருல்ல திருச்செங்கோடில், அவருக்கு ஒரு மாறும்.
ம். ம்.
இப்படி ஒரு ஒரு சிவனுக்கும் ஒரு ஒரு பெயர் மாறிக்கிட்டே வரும்போது அதே மாதிரி பெருமாளுக்கு மாறுது, விநாயகருக்கே மாறுது, முருகனுக்கு மாறுது, மலை மேலே உள்ள முருகன், கடற்கரை ஓரத்தில் உள்ள முருகன், இப்படி வெவ்வேறு முருகன் இருக்குது.
ம். கடற்கரை. வேற வேற பலன்கள் கொடுப்பாங்க.
இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் அங்கே போனால் கல்யாணம் ஆகிடும், இங்கே போனால் வருவாய் வந்துடும், இதெல்லாம் எந்த நியாயம்?
ம்.
சரி, ஓகே, அடுத்த கேள்வி போகிறோம்.
தலையெழுத்தை மாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்கு.
யாருடைய தலையெழுத்தை மாற்றுறது? அது ம் தலையெழுத்தை மாறணும்.
கோயிலுக்கு போறவங்களோட தலையெழுத்து.
நம்ம தலையெழுத்தெல்லாம் யாரும் மாற்ற முடியாது. அது எப்படி மாற்ற முடியாது?
ம்.
இப்போ நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு என்ன நடந்துகிட்ருக்கோ அதானே மாறும். காலம் மாறும்போது எல்லாமே மாறுங்கிறது வேறு. தலையெழுத்தே மாறுங்கிறது அந்த கோயிலுக்கு போய்ட்டு அந்த ஒரு செகண்டில் மாறிடுமா உங்களுக்கு? ஜாதகத்தை எழுதி வச்சுட்டு இருந்தால் மாறிடும் அப்படிங்கிறாங்க. எப்படி மாறும்? இப்போது நான் போனேன்னா, இப்போ நான் நானும் இரு எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஜோதிடத்து மேலே வந்து எனக்கு ஈடுபாடு பயிற்சியெல்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து உண்டு. அப்போ ஜோதிடமும் ஆன்மீகமும் எல்லா கட்டத்துலேயும் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சு தான் போயிட்டுருக்கோம். ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு புக்கை படிச்சுட்டாங்கன்னா அதில் உள்ள டாபிக் எடுத்து அப்படி வர்றவங்கள்ட்ட சொல்லிவிடுவாங்க.
ம்.
ஆன்மீகவாதிகள் ஏதாவது ஒரு வகையில் கதையை படித்து வச்சுருக்காங்களா, அந்த கதையை வச்சுட்டு அவங்க ஒரு லைனை சொல்லிவிடுவாங்க. இதில் எது உண்மை எது பொய்ங்கிறத வந்து ஜோதிடமும் ஆன்மீகமும் கலந்து தான் நிறைவேற்றணும். அப்போ இவங்களுக்கு இங்கே தான் போகணும்.
ம்.
இப்போ தான் ஒரு பல விஷயங்கள் சொல்ல, இப்போ நம்ம பெருமாளுக்கே எவ்வளோ வித்தியாசம் சொன்னோம், மூணு பெருமாள் இருக்குன்னு.
ஆமா.
கிருஷ்ணருக்கு ஒரு அவதாரம் வருவாங்க. இப்போ அதே மாதிரி பெருமாளுடைய ஒரு ஒரு ஊர்லேயும் தாயார் இருப்பாங்க இல்லையா, ரங்கநாயகிக்கு ஒரு கிரக சேர்க்கை வரும், ரங்கநாதர் கோயிலுக்கு.
ம். ம்.
பத்மாவதிக்கு ஒரு கிரக சேர்க்கை வரும். உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ பத்மா அப்படின்னா என்ன? தாமரை பூ தானே.
தாமரை.
தாமரை பூவுக்கு ஒரு கிரக சேர்க்கை வரும். இவங்க என்ன பண்ணுவாங்க, தாம ப புதன் அப்படின்னு வந்த இது பெருமாள்னு வந்தாலே புதனை தான் எடுப்பாங்க.
ம்.
பத்மா வந்து பத்மாவோட கிரக சேர்க்கை வந்து புதனுக்கு அப்படியே ஆப்போசிட்டான கிரக சேர்க்கை. அப்போ பெயர்கள் வந்து அப்படியே மாறிக்கிட்டே வரும். இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இது எனக்கும் தெரிஞ்சதுன்னு நான் சொல்லலை, ஏன்னா தெரிஞ்ச ஒரு மேதையோடு நான் துணையாக இருபத்தஞ்சி வருஷம் இருந்ததுனால எனக்கு இது தெரியும். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வரும், வேறு வழியே இல்லை. அதாவது பொய்ன்னே தெரியுது, சொல்கிறவங்களுக்கும் தெரியும், அதை உட்காந்துருக்கிற உங்களை மாதிரி நெறியாளருக்கும் தெரியும்.
ம்.
ஆனாலும் பொய் தான், மக்களுக்கும் பாதி பேருக்கு தெரியும். அவங்களுக்கு என்னென்னா அவர்கிட்ட போனோம் இவர்கிட்ட போனோம்னு இப்படி மாறி மாறி போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு முகநூலில் ஒரு ஜோசியர் போட்டார்னு வச்சுக்கோங்களேன், கீழே பார்த்தீங்கன்னா பத்து பேர் ஜாதகத்தை போட்டு எனக்கு பலன் சொல்லணும்னு கேட்பான்.
பலன் சொல்லுங்க.
ஒரு ஜாதகத்தை போய் இன்னொருத்தவங்கள்ட்ட முதல்ல காமிக்கலாமா?
இருக்கு. ம்.
நம்ம நமது நம்ம பயோடேட்டா மாதிரி தானே அது. ஒன்று வேலை கொடுக்குறவங்கள்ட்ட காட்டலாம், ஒன்று பயன் உள்ளவங்களுக்கு காட்டலாம். கேட்டோன்னா இதையெல்லாம் ஜோதிடத்தை முதல்ல சும்மா பலன் கேட்குறது முதல்ல தவறு.
ம்.
உண்மையிலே அவன் சரியானவனான்னு கண்டுபிடிச்சிட்டு தான் போகணும். இப்போ நம்ம போகிறோம்ல, ஒரு பொண்ணு கொடுக்க போகிறோம், மாப்பிள்ளை எடுக்க போகிறோம்னா பார்த்துட்டு தானே போகிறோம். ஒரு மாடு விற்கிறதுனா கூட பார்த்து தானே விற்கிறோம், மாடு வாங்குறதுன்னா பார்த்து தானே வாங்குகிறோம்.
ம்.
அப்போ நீங்கள் பொய்யோ உண்மையோ ஒரு கடவுள் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கடவுளுக்கு நிகரான தெய்வீக கலையோடு சம்மந்தப்பட்டவன் நம்மளோட பிரச்சனை போய் சொன்னால் தீப்பாங்கிற ஒரு நம்பிக்கையோடு தானே போகிறோம். அப்போ அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வேணுமா வேணாமா? அது இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி பண்ணி விட்றது தான் நீ எந்த வேலையும் போக வேணாம், திருப்பதிக்கு போனால் லட்டு கிடைக்கும் கேரண்டியாக, பணம் கிடைக்குமா என்னன்னு சொல்லவே முடியாது. அதே போல் திருமணஞ்சேரிக்கு போனால் உங்களுக்கு கல்யாணம் ஆகுதோ இல்லையா, அது முழுக்க முழுக்க டெல்டா விவசாயம் நல்லா இருக்கிற வரைக்கும் அந்த ஊர் பார்த்திங்கன்னா ரம்மியமாக இருக்கும்.
ஏன்னா நிறைய இடங்கள்ல நகரமயமாயிட்டுருக்குல்ல, அந்த ஊர் நல்லா இருக்கும், அமைதியாக இருக்கும், அழகாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒன்று. அடுத்தது திருப்பட்டூர் போனால் கூட அப்படி தான், பக்கத்தில் சமயபுரம் கோயில் இருக்கும், அந்த ஒரு கோயில் இருக்கும். பொதுவாக கோயிலுக்கு போனீங்கனாலே உங்களுக்கு ஒரு மன நிம்மதி வரும், அதில் எந்த தவறுமே கிடையாது. ஆனால் அந்த கோயில்னால அந்த கடவுள்னால நம்ம ஜாதகப்படி பெனிஃபிட்டான்னு பார்க்குறது தான் நம்ம இந்த இடத்துல யோசித்து பார்க்கணும். மற்றபடி கோயில் போகிறதெல்லாம் யாரும் தடுக்க முடியாது. அதே போல் தலையெழுத்தெல்லாம் யாரும் மாற்றலாம் முடியாது. உங்களுக்கு எழுதப்பட்ட தலையெழுத்துன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஓரளவு சொல்லலாம், அதை நான் மாற்றலாம் முடியாது. ஏன் நான் இல்லை, யாருமே மாற்ற முடியாது. சும்மா சொல்லலாம் சில விஷயங்களை. ஒரு மருத்துவர் இப்போ ஒரு ஒரு மருத்துவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாக்டருக்கு எம்பிபிஎஸ் அதெல்லாம் படிச்சுட்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் உடம்புக்கு எந்த நோயும் வராமல் அவரால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுமா?
ம்ஹும்.
முடியாது இல்லையா? அவரும் மனிதர் தானே, அவரும் நம்மளை மாதிரி தான் சாப்பிடுவார், நம்மளை மாதிரி தான் போவார், வாக்கி எல்லாமே பண்ணுவார். அப்போது மருத்துவம் தெரிஞ்சிருக்கிறதுனால ஒரே காரணத்தினால நோய் வராதுன்னு அர்த்தம் இல்லை. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், சில விஷயங்களை தடுத்துக்கலாம்.
ம்.
அப்போ அது வந்து ஒரு வரையறுக்கப்பட்ட கல்வி. மருத்துவங்கிறது பொறியியலுங்கிறதுல ஒரு வரையறுக்கப்பட்ட கல்வி, ஜோதிடங்கிறது வரையறுக்கப்பட்ட கல்வி இல்லையே. நம்ம தான் கேட்குறோமா, எங்கே எல்லாம் இருக்கேன்னு தெரியல, திடீர்னு பார்த்தா காவியை போட்டுவிட்டு பட்டையை போட்டுட்டு ருத்ராட்சத்தை போட்டுவிட்டு அவர் என்னமோ நேராக காடோட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
தோற்றம், செட்டப்பு. நான் இப்போ இடையில ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில். ஒருத்தர் நல்லா சின்ன வயசு தான், ஸ்பெக்ஸ் போட்டிருக்காரு, ருத்ராட்சம் போட்டிருக்காரு, நல்ல சந்தனம் போடுறாரு, வஸ்திரம் இப்படி இப்போ அந்த காலத்தில் போடுவாங்கல்ல, சின்ன வயசு தான், என்ன அதாவது ஒரு ஒரு நாற்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
ம். ம்.
போட்டுக்கிட்டு அப்படியே பேசுகிறார், உங்களுக்கு செவ்வாய் தோஷமா, நீங்கள் வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரருக்கு கோயில் போயினா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் போயிடுங்கிறாரு.
ம். ம்.
கபாலீஸ்வரருக்கு முதல்ல என்ன கிரக சேர்க்கைன்னு அவருக்கு தெரியாது. கபாலம்னா என்ன சொல்லுவோம், தலையில் கபாலம், இப்போ எலும்பு, அந்த கபால எலும்புக்கு அதிபதி சனி, ஈஸ்வரனுக்கு சூரியன் வச்சுக்கோ.
தலை. ம். ம்.
இப்போ சூரியனும் சனியும் சேர்ந்த இடத்துக்கு செவ்வாய் எப்படி அங்கே போகிறாருன்னு தெரியல. அவர் வேற என்ன, அதாவது என்னென்னா ரொம்ப அதை நினச்சா ரொம்ப மக்கள் வந்து ஏற்கனவே நொந்து நூலாக இருக்காங்க, அவங்கள நம்ப வச்சு இன்னும் அவங்கள கஷ்டத்தில் தள்ளுற மாதிரி இருக்குல்ல, அதுதான் கஷ்டமாக இருக்குது. அப்போ ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு கைரேகையும் வெவ்வேறு ரூட்டில் வருது.
ம்.
ஒருத்தவங்களுக்கு சொல்கிற கோயில், அப்புறம் குபேரனு கூட அப்படி தான், இந்த ராசிக்காரெல்லாம் இந்த இந்த இடம், இந்த ராசிக்காரெல்லாம் இந்த இடம்னு. அப்போ பன்னெண்டு பேர் ராசிக்கு நீங்கள் ஒரு பன்னெண்டு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிட்டீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரத்துக்குன்னா உலக மக்கள் தொகை அத்தனை வந்துடுது, மாறிடுமா?
எப்படி எல்லாரும் குபேரன் ஆயிட முடியுமா?
அப்படி தான் கதை. ஆயிட முடியாதுல்ல.
கோடீஸ்வரன் ஆக முடியுமா?
அது எப்படி பொய் சொல்கிறது தானே. நமக்கு ஓடுற வரைக்கும் ஓடட்டும், சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாதிக்கட்டுங்கிற நோக்கம் தான்.
ம்.
வணிகம் என்னைக்கு புகுறதோ, தெய்வீக கலைகளில் வணிகம் புகுந்ததுன்னா அந்த கலை நாசமாக போகும்.
ம். இன்னொரு கேள்வி இருக்கு. அதாவது அதிகமான பணத்துக்கு வந்து குரு அதிபதி அப்படின்னு சொல்றீங்க, கொஞ்சமான பணத்துக்கு வந்து சுக்கிரன் அதிபதின்றீங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே பகை அப்படின்றீங்க. ரெண்டுமே பணம் தான். ஆனா எப்படி ரெண்டு பேரும் பகையாக முடியும் அப்படிங்கிறதுல என் என்னோட சந்தேகமே இருக்கு.
ம் நல்ல கேள்விம்மா. அதாவது ரொம்ப தெரிஞ்சுக்கணும். அதாவது எப்படின்னா மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ குரு வந்து பணத்துக்கு மட்டுமே அதிபதி இல்லை, பணத்துக்கும் அதிபதி, அவ்வளவுதான்.
பணத்துக்கும் அதிபதி. ம்.
சுக்கிரனும் அதே மாதிரி தான். அதாவது பெரிய பணம், திரவியம்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
பெரும் செல்வங்களை குறிக்கக்கூடியது வந்து குரு. ஏன்னா அவர் தானே தனக்காரகன், நிதி எல்லாத்தையுமே அவர் தானே. சுக்கிரனுங்கிறவரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர் தான். என்னென்னா ரெண்டே ரெண்டு விஷயத்த இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதாவது நம்ம புராணப்படி சில கதைகள்லாம் சொல்லியிருப்பாங்க, அதில் உள்ள காரணங்களை நீங்கள் கிளியராக எடுத்துக்கணும். இப்போது நம்ம நிறைய பார்க்குறோம், கடவுளை அடையிறதுக்கு பல வழி இருக்குல்ல. அருணகிரிநாதர் எப்படி அடைஞ்சார் கடவுளை? திருப்புகழ் பாடியிருக்காருல்ல. அருணகிரிநாதரோட வாழ்க்கை எடுத்திங்கன்னா அவர் வந்து பெண் பித்தராக இருந்திருக்காரு.
ம்.
உடலெல்லாம் வந்து அந்த நோயால் தாக்கப்பட்டு அவர் யாருமே பார்த்து சீண்டக்கூடாத ஒரு நிலைமையில் போய் முருகன்கிட்ட போய் அவர் போடும்போது அவருக்கு ஞானம் பிறந்து வந்தது.
ம். சரி.
அதாவது எப்படின்னா அது அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கடவுளே நினச்சி தியானம் பண்ணி தியானம் பண்ணி அப்படியே கடவுளை அடையிறது ஒன்று இருக்குல்ல.
ம்.
ரெண்டே தான். இதை நீங்கள் தெளிவாக எடுத்தீங்கன்னா, நீங்கள் லேடிஸாக இருந்தாலும் பரவாயில்ல, தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கண் மூடுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
உச்சகட்ட காமத்தில் தான் ஒரு ஆணும் பெண்ணும் கண்ணும் மூட முடியும்.
ம்.
இது சுக்கிரன்.
ம்.
உச்சகட்ட தியானத்தில் தான் நம்மளுடைய கண்ணு மூடும். இது குரு.
ம்ஹும்.
இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. குருவுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள வித்தியாசம் ரெண்டுமே கடவுளை அடையிற வழி தான்.
ம்.
காமத்தின் மூலமாகவும் கடவுளை அடையலாம், தியானத்தின் மூலமாகவும் கடவுளை அடையலாம்.
தியானத்தில்.
நீங்கள் வந்து இந்த ஓஷோவோட நூல்கள்லாம் படிச்சிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக தெரியும். அப்போ ஏன் இங்கே ரெண்டு பேருக்கும் பகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, இவர் வந்து காமத்தின் மூலமாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா மகிழ்ச்சியையும் அனுபவிச்சுட்டு அப்படி கடவுளை அடையிறது அந்த ரூட்டு.
ம்.
இது வே ஆஃப் அந்த ரோடு வந்து வித்தியாசம்.
ம்.
இது வந்து ஒழுக்கமாகவும் தர்மமாகவும் அந்த சிந்தனையோடு வந்துட்டு விரதங்களை கடைபிடிச்சிட்டு இப்படி அடையிறது இந்த ரூட்டு.
ம்.
ஸோ ரெண்டு பேருமே கெட்டிக்காரங்க. நம்ம பழைய புராண படங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் அசுரர்கள், இன்னொரு பக்கம் தேவர்கள் அப்படின்னு இருக்கும்.
ம்.
தேவர்களுக்கெல்லாம் அதிபதி வந்து குரு, பரமகுரு, பிரகஸ்பதி.
குரு. ம்.
அசுரர்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன்.
சுக்கிரன். ம்.
அப்போ எப்படி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பக்கம் வந்து அவங்களோட ஆதிக்கத்தை காட்டிக்கிட்டே இருப்பாங்க, இவங்க இன்னொரு பக்கம் தான் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இந்த புராணப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பிராமணர்கள். குருவும் பிராமணர் தான், சுக்கிரனும் பிராமணர் தான். என்னென்னா இவர் வந்து பட்டை போடுற பிராமணர் குரு, அவர் நாமம் போடுற பிராமணர். இப்படி தான் சும்மா புரிஞ்சுக்கணும். நம்ம இதே இந்த சமூகத்தை கொச்சப்படுத்துறது இல்லை, இந்த வழி அந்த வழி வேறு அப்படின்னு சொல்ல போகிறோம்.
ம்.
அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரே உரைக்குள்ளே ரெண்டு கத்தி இருக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. இப்போ சுக்கிராச்சாரியார் அப்படின்னு இப்போ சுக்கிரன் வரும்போது இறந்தவர்களை எழுப்பிக்கக்கூடிய சஞ்சீவி மந்திரம் தெரிஞ்சவர் அப்படின்னு அவருக்கு சொல்கிறாங்க.
சுக்கிரன். ம்.
இவருக்கு வந்து அந்த மந்திரம் தெரியாது.
ம்.
இவர் வந்து பரிசுத்தமான ஒரு குரு. அப்போ என்ன பண்ணுவார்னா, அந்த புராண கதை இது உண்மையாக பொய்யாங்கிறது தெரியாது. புராண கதையில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சஞ்சீவி மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக குரு வந்து தன்னுடைய மகனையே சுக்கிரனுக்கு அங்கே அனுப்பி, சுக்கராச்சாரியார்கிட்ட வந்து சீடராக அனுப்பி வைப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ யார் பவர்ஃபுல்லுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
ம்.
இவர் வந்து இவர் ஸ்டாண்டில் உறுதியாக நிற்பார், அவர் அவர் ஸ்டாண்டில் உறுதியாக நிற்பார். ஒரு ஊரில் ரெண்டு கோஷ்டிக்கு, ஒரு தெருவுக்கு இடையில ரெண்டு கோஷ்டிக்கு இடையில சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் சண்டை. அவங்க ஆதரவாளர்கள் இவங்க ஆதரவாளர்கள் நிற்பாங்க. நாம் வீட்டை விட்டு வெளியில் கிளம்ப முடியுமோ?
ஒரு கல் விழுந்ததுன்னா நம்ம மண்டையில் விழுமா விழாதா?
எந்த பக்கம் இருந்தா கூட நமக்கு தான் அடி.
எவன் எவரை வெட்டின தவறுனா நம்ம மேலே விழுமா விழாதா? அதனால் ரெண்டு பேரும் ஈக்குவல் ஃபைட்டாக இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை போடுவாங்களே தவிர அந்த இடம் கெட்டு போயிடும்.
ம்.
ஸோ அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கூடாது. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கலாம்.
ம். குருவும் சுக்கிரனும் பார்த்துக்கலாம்.
நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுக்கப்புறம் எனக்கு இன்னும் ஒரு இது சம்மந்தமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது ஜோதிடம் பார்க்குறாங்க இல்லையா, அது மாதிரி வந்து வேள்விகள் நடத்துகிறாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு கிரகமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குருவும் நல்லா இருக்கணும், சுக்கிரனும் நல்லா இருக்கணும்.
சுக்கிரன். ம்.
இந்த குருவும் சுக்கிரனும் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அவங்க போடுற அந்த கால்குலேஷன் சொல்கிற பலன்கள் எல்லாமே நல்லா நடக்கும்.
நல்லா.
எப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிடக்கூடாது குரு. ஆனால் சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சதுன்னா அதை விட பவர் வேறு யாருக்குமே கிடையாது. சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சமாக இருக்கிறவங்க ஒரு நகையை கூட எல்லா கோடிக்கணக்கில் செல்வம் இருந்தால் கூட அவங்க எளிமையாக தான் வாழ்வாங்க. இந்த சுக்கிரன் மறையுது பாருங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில், இவங்க பார்த்திங்கன்னா எல்லா சுகபோகமும் அனுபவிப்பாங்க, அவங்க அதே வேலையை இருப்பாங்க.
ம். ம். ம்.
குரு அதே மாதிரி பார்த்திங்கன்னா குருவும் அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த குருவை சனி பார்த்ததுன்னா குருவோட பவர் கெட்டு போயிடும்.
ம்.
குருவோட சனி சேர்ந்தாலும் கெட்டு போயிடும். ஆனால் சுக்கிரனை சனி பார்த்ததுன்னா சுக்கிரனுக்கு பவர் அதிகம். அப்போ குருவை சனி பார்த்ததுன்னா அவங்க வந்து ஆசிரியர் தன்மையிலேருந்து ஆசான் தன்மையிலேருந்து தன்னை இழந்துடுறாங்க.
ம்.
ஜோதிடத்திலே பார்க்குறாங்கல்ல, நீங்கள் எவ்வளோ பெரிய பண்டிதா இருந்தால் என்ன பிரயோஜனம்? குரு கெட்டு போச்சுன்னா உங்கள் ஆலோசனைகள் என்னதான் சொல்லலாம், ஆனால் பலிக்காது.
பலிக்காது.
அதே போல் சுக்கிரனும் கெட்டு போயிடக்கூடாது.
ம்.
சுக்கிரன் கெட்டு போயிடுதுன்னா நீச்சமாயிடக்கூடாது. பகை வீடுன்னு சொல்லக்கூடிய கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ சுக்கிரன் அமர்ந்ததுன்னா பகை வீடு, அதுக்கு அந்த சுக்கிரனுக்கும் பவர் கிடையாது. இந்த ரெண்டும் சரியாக இருந்தால் தான் இவன் சரியான ஜோதிடராக இவனை வச்சு வேள்வி பண்ணலாமான்னு முடிவு பண்ணலாம். இதெல்லாம் என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தது.
இப்போ ஒரு ஜோதிடம் பார்க்கறதுக்கு முன்னால முதல்ல உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்குங்க.
ஆமாம், அந்த டாபிக்.
குருவும் சுக்கிரனும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு நீங்க மற்றவங்களுக்கு பலனை சொல்லுங்க.
அது மட்டும் இல்லை, வாக்குஸ்தானம் வாக்குஸ்தானமெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதை இன்னொரு டாப்பிக்கில் தெளிவாக பேசுவோம். இப்போ குருவும் சுக்கிரனும் பேசுனதுனால அவங்கள பற்றி பேச வேண்டியதாக இருக்குது.
ம்.
ரெண்டுமே இனிப்பு குறிக்கக்கூடிய கிரகம் தானே.
ம். ம்.
இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா அவங்க வந்து ஆசானுக்குரிய தன்மை உள்ளவர்கள். அவங்க வேள்வி நடத்தினாங்கன்னா பலிக்கும், ஹோமம் நடத்தினாங்கன்னா பலிக்கும். குரு கெட்டு போச்சு, சுக்கிரனாவது நல்லா இருந்ததுன்னா கூட ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே. இல்லை சுக்கிரன் கெட்டு போச்சு, குருவாவது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஓகே.
ம்.
ரெண்டுமே கெட்டு போச்சுன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு குரு வந்து சனியோட சேர்ந்ததுனால சனி பார்வைக்கு உட்பட்டாலோ இல்லை குரு வந்து ராகு கேதுவோட மாட்டிக்கிச்சுன்னா அவங்க வந்து அந்த ஆசானா இருக்கக்கூடிய தகுதியை வந்து இழந்துடுறாங்க.
ம்.
அப்படியே ஆசானா இருந்தால் கூட அவங்க நோக்கம் வந்து உண்மையான இது அந்த இடத்துல வராது. அதே மாதிரி சுக்கிரன் சுக்கிரன் வந்து கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ பகை வீட்டில் உட்காந்ததுன்னா அவங்களுக்கு ஆசான் ஆகக்கூடிய தகுதி பொய் சொல்லுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல உட்காந்துட்டு இந்த பொசிஷனில் உட்காந்து அதுக்கு புறம்பான வேலை செய்கிறீங்களேன்னு கேட்பாங்கல்ல, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்.
ம்.
சம்பாதிக்கிறாங்களன்னா சம்பாதிக்கலாம், அந்த தன்மை, அந்த குவாலிட்டி, அந்த அது வேற வைக்க.
ம். எந்த வழியில போறோம்? ம்.
அந்த வந்து அந்த குருவும் சுக்கிரனும் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த இது இருக்கும். அவங்க என்ன பண்ணாலும் பலிக்கும். அந்த மாதிரி இருக்குது.
ம்.
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது சம்மந்தமாக அந்த ஜோதிடர்களுக்கு எப்படி ஜாதகம் இருக்குங்கிற சம்மந்தமாக இன்னொரு இடத்துல பேசும்.
இந்த தொகுப்புல பார்த்தீங்கன்னா பரிகார கோவில்கள் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும், அதோட குரு சுக்கிரன் அவங்க பார்வை அப்படிங்கிறதும், ஒரு ஜோதிடர் ஜாதகம் பார்க்கணும்னா அவங்களுக்கு எந்த மாதிரி குருவும் சுக்கிரனும் பலன் கொடுக்கணும் அப்படிங்கிற சந்தேகத்துக்கெல்லாம் உங்களுக்கு விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில இன்னும் ஒரு சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.